எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நம்ம அம்மா அப்பா லாஸ்ட் வீக் போயிட்டு வந்து ராமேஸ்வரம் ட்ரிப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ராமேஸ்வரம் முதல் நாள் போயிட்டு இந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு மடு மறுநாள் வந்து ரிட்டன் ஆகிட்டாங்க. ஒரு நாள் ஸ்டே, அடுத்த நாள் வந்து ரிட்டனுங்க. எத்தனை பேர்த்துக்கு சேதுக்கரை கடலை பற்றி தெரியுன்றதை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த க இந்த கடல் வந்து ரொம்ப சரித்திர புகழ் வாய்ந்த கடல் கடலுங்க. இந்த கடலில் தான் ராமபிரான் வந்து கரையில் உட்காந்து பாலம் அமைச்சதாகவும், அவர் வந்து இங்கே தங்கி திருப்புலானியில் வந்து ஆலோசனை பண்ணி ராவணனோட இலங்கைக்கு போர் தொடுத்ததாகவும் சரித்திர புகழ் வாய்ந்த சேதுக்கரை கடல் அப்படின்றதும் சொல்கிறாங்க. எத்தனை பேர் வந்து இந்த கோவிலுக்கு இங்கே வந்து இந்த கோவிலை ஒட்டு இந்த கடலை ஒட்டி ஆஞ்சநேயர் கோவில் இருக்குங்க. இந்த ஆஞ்சநேயர் கோவில் அப்புறம் இந்த கடல்லாம் எத்தனை பேர் போயிருக்கீங்க அப்படின்றதையும் கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லா குளிச்சுட்டு இப்போ கோவிலுக்குள்ளேயும் வந்துட்டு வந்தாச்சு. இந்த கோ இந்த இந்த கோவிலை ப பாருங்கள். இது வந்து வெளி பிரகாரம் வந்து அப்படியே கடலை நோக்கி வந்து கோவில் இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப மனசுக்கு அமைதியாக இருக்கும். கடலை நல்லா குளிச்சுட்டும் நம்ம வந்து சாமிக்கு உடனே பார்க்க உடனே நம்ம வந்து சாமி கும்பிட்றதுக்கு இதாக இருக்கும். வெளி பாருங்கள், வெளி கோபுரம் வந்து இது சின்னதாக இருக்குது. உள்ளே வந்து ஆனால் இது பார்க்குறதுக்கு வந்து சின்னதாக இருந்தாலும் கோவில் உள்ளே வந்து ரொம்ப நல்லா பெருசாக இருக்குதுங்க. கோவில் நல்லா பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்குது. ஆதி ஜெகநாத பெருமாள் அந்த கோவில் தாங்க. இது வந்து திருப்புலானியில் இருக்குது. இது வந்து ரொம்ப பழமை வாய்ந்த கோயிலாகவும் இருக்குது. இந்த கோவிலோட அமைப்பு வந்து ரொம்ப ரொம்ப பழமையாக இருக்குது. அதே போல் மெயின்டைன் பண்ணிருக்கிறது வந்து ரொம்ப நல்லா இருக்குதுங்க. அந்த இது இந்த சைடில் வந்து பாருங்கள், கா நம்ம வந்து நம்ம பார்க்கும்போதே அவ்வளவு நல்லா இருக்குது. நம்ம அம்மா அனுப்பியிருந்தாலுமே நம்ம அம்மா தான் அனுப்புகிறாங்க. ஸோ நம்ம வந்து இது இது வந்து இந்தியா ட்ரிப்பில் வந்து நிறையா வீடியோஸ் இதே போல் போட்டிருக்கேன். அது ஒரு தனியாக ஒரு டிஸ்கிரிப்ஷன்லேயே வைக்கிறேன். இப்போ இந்தியா ட்ரிப்பு போடுறது எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது கட்டாயம் பார்த்து சப்போ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. இது வந்து வெளியில் வந்து இருக்கிறது. இப்போ வந்து இந்த கோவிலில் வந்து வெளியிலேருந்து பாருங்கள், உள்ளே வந்தாச்சு. அங்கே ஒரு நாய் வேறு வந்து சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்குது. அதுவும் நம்ம வீடியோவில் வந்து ஒரு வியூவராக வந்துட்டாங்கங்க. அங்கே பாருங்கங்க அது பண்ணுற சேட்டையை. இப் இப்போ இந்த இது வந்து கோவில் வந்து இப்போ உள்ளே வந்திருக்காங்க. உள்ளே வந்துட்டு நம்ம வந்து ஆஸ் யூஷுவல் வந்து சாமி இதெல்லாம் நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு அலோ அலோ பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் வெளிப்பிரகாரத்தை மட்டும் நம்ம அதே போல் வீடியோ எடுத்திருக்கு பாருங்கள். இதோட தூண்கள்லாம் ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த தூண்களாக இருக்குது. ஆனால் வந்து பராமரிச்சிருக்காங்க, நல்லாவே தெரியுது. உங்களுக்கும் இந்த கோவில் வந்து வந்திருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே போல் எத்தனை பேருக்கு வந்து இந்த மாதிரி டிவைன் ட்ரிப், அதாவது வந்து கோவில், அப்புறம் வந்து நிறையா மியூசியம் அந்த மாதிரிலாம் போகிறதுக்கு வந்து எத்தனை பேர்த்துக்கு வந்து பிடிக்கும் அப்படின்றதையும் கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.